வணக்கம். பீகாரில் இருந்து கொண்டே விஜய்க்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வைத்து அலறி துடிக்கும் நடிகர் விஜய் மற்றும் தவெகவினர்.
செக்.
அப்படி பீகாரில் இருந்து கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் அனல் பறந்து வருகிறது.
குறிப்பாக
நடிகர் விஜய் அவர்களது வரவால் இம்முறை 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ளது.
அதாவது
தற்போதைய சூழலில் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் dmk kootani, அதிமுக கூட்டணி, தவெக, நாம் தமிழர் என 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ளது.
இதில்
நாம் தமிழர் கட்சி தனியாகத்தான் களம் காணும் என அறிவித்துவிட்ட நிலையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணிக்கான காய்களை நகர்த்தி வருகிறது.
குறிப்பாக
திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகளுக்கு தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் தூண்டில் வீசி வருவதாக பேச்சுக்கள் எழுந்துள்ளன.
இதில்
மு க ஸ்டாலினின் கரங்களை வலுப்படுத்துவதுதான் எங்களது ஒரே குறிக்கோள் என விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்களது நிலைப்பாட்டை தெளிவாக கூறிவிட்டனர்.
இப்படிப்பட்ட நிலையில்
congress கட்சி இதுவரை பெரிதாக எந்த நிலைப்பாட்டையும் எடுக்கவில்லை.
அதன்படி
congress கட்சி இம்முறை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியோடு கூட்டணி அமைக்கப் போகிறது என்று பரவலாக செய்திகள் வெளிவந்தன.
குறிப்பாக
congress கட்சியின் பெரிய தலைவர்களோடு நடிகர் விஜய் அவர்கள் பேச்சுவார்த்தை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்பட்டது.
இப்படிப்பட்ட நிலையில்
தான் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பீகார் சென்று rahul gandhi யோடு கைகோர்த்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் பீகார் சென்று congress தலைவர் rahul gandhi யின் வாக்காளர் உரிமை பேரணியில் கலந்து கொண்டது தேசிய அளவில் தலைப்பு செய்தியாக மாறியுள்ளது.
முக்கியமாக
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த பீகார் பயணத்தின் மூலம் தமிழகத்திற்கு ஒரு செய்தியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
அதாவது
வர இருக்கும் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக congress கூட்டணி மிகவும் உறுதியாக களம் காணும் என்றும், சலசலப்பு, தவெகவின் காய் நகர்த்தல், அணிமாற காத்திருக்கும் congress போன்ற யூகங்களுக்கு இனிமேல் இடமில்லை என்று கூறி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.
கூட்டணிக்குள் இது
காங்கிரஸை நம்பியிருந்த நடிகர் விஜயின் தவெகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.
தொடர்ந்து
திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வரும் நடிகர் விஜய் அவர்களது தவெக தற்போது தனித்துவிடப்பட்டுள்ளது.
விசிக
இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க விஜய் பல்வேறு காய்களை நகர்த்திய போதும் அது ஈடேறவில்லை.
இந்த நிலையில்
கடைசி நம்பிக்கையாக congress கட்சி தங்கள் கூட்டணிக்குள் வரும் என்று விஜய் அவர்கள் கணக்கு போட்டிருந்தார்.
ஆனால்
தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதற்கும் செக் வைத்து விட்டார்.
இதன் மூலம்
நேரடியாக தற்போது வரை விஜய்க்கு பதிலடி தராத முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது தன்னுடைய செய்கையின் மூலம் பதிலடி கொடுத்துள்ளார்.
ஆசையாக இருந்த
நடிகர் விஜயின் கனவை ஒரேடியாக கலைத்து போட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.